வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master, mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா mokshapatham மூலமா நம்ம வந்து 2024 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஸோ மோக்ஷபதம்ன்றது என்னன்றது நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் வந்து mokshapatham போர்டு. ஸோ இந்த போர்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த போர்டு மூலமா வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் மெசேஜஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது ட்ரெடிஷ்னல் astrology மாதிரி கிடையாது, இது ஃபுல்லாவே ஸ்பிரிச்சுவல் மெசேஜ் மாதிரி இருக்கும். சேலஞ்சஸ் வரும், அதை எப்படி நீங்க எதிர்கொள்ளலாம், எப்படி வந்து நீங்க அதுல இருந்து வெளில வரலாம், ஃபுல்லா அதை பேஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மோக்ஷபதத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்னு சொன்னீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசி வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு 2024 எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ மேஷ ராசிக்கு 2024 எப்படி இருக்கும்? ஓகே, ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2024 வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம், ஒரு எமோஷ்னலா பேலன்ஸ்டா இருக்க மாட்டீங்க. திடீர்னு வந்து ஓவர் எமோஷ்னல் ஆகுறது, இல்ல அதிகமா கோவப்படுறது, அந்த மாதிரி ஒரு எமோஷன் ஸ்டேட் வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டா இல்லாம இருக்கும். அதனால கொஞ்சம் எக்ஸ்டர்னல் கைடன்ஸ் வந்து உங்களுக்கு அதிகம் தேவை. ஒரு வெல்விஷர், ஒரு நல்ல பர்சன் கிட்ட ஒரு முடிவு எடுக்கணும்னா நீங்க வந்து ஒரு கைடன்ஸ் கேட்கறது வந்து பெட்டரா இருக்கும், நீங்களா வந்து டெசிஷன் எடுக்கிறத விட. ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஜென்ரலா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி நான் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் இந்த 2024 ஏற்படுற ஒரு மனக்குழப்பத்தினால உங்களுடைய டேலண்ட் மேலேயே, உங்களுடைய பர்சனாலிட்டி மேலேயே உங்களுக்கு வந்து சில டவுட்ஸ்லாம் வரும். அந்த டவுட்ஸ்லாம் இல்லாம கொஞ்சம் நீங்க போல்டா ஹேண்டில் பண்ணும்போது அந்த சுச்சுவேஷனையும் உங்களால சமாளிக்க முடியும். 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் லெசன் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, நீங்க வந்து நல்லதையும் கெட்டதையும் ஈக்குவலா பாக்குற ஒரு மென்டாலிட்டியை வந்து கொண்டு வரணும். ஸோ அப்படி கொண்டு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ண முடியும் 2024 அப்படின்னு mokshapatham போர்டு சொல்லுது. முக்காவாசி இந்த 2024 எண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய ஒரு பெரிய லெசனா இருக்கும். 2024 முடியும் போது உங்களுக்கு ஒரு அந்த மெச்சூரிட்டி வந்துடும். நல்லது இருந்தாலும் சரி கெட்டது இருந்தாலும் சரி, அதை வந்து ஈக்குவலான மனநிலையில பார்க்கணும் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் திங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட லைஃப்ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெட்டீரியல் திங்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும். பட் வந்து நீங்க மென்டலி ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்க மாட்டீங்க. இன்னும் இன்னும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் 2024 இருக்கும். ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் இல்லாம என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஷார்ட் கட் தேடுவீங்க. ஸோ ஈஸியா நம்ம வந்து ஏர்ன் பண்ணணும், ஈஸியா அந்த பொசிஷனை ரீச் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஷார்ட் கட்டை வந்து மனசு தேட ஆரம்பிக்கும். ஸோ அதனால கம்பேர் பண்ண ஆரம்பிக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ இல்லை ரிலேட்டிவ் சர்க்கிள்லையோ அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆயிட்டாங்களா, ஸோ அப்ப நம்மளும் அதே மெத்தட்ஸை ட்ரை பண்ணலாமா, அதே வழி ட்ரை பண்ணலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய ஐடியாஸ் வந்து மைண்ட்ல வரும். பட் தயவு செஞ்சு அதை மட்டும் ஃபாலோ பண்ணிடாதீங்க. ஏன்னா 2024 பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க உங்களுடைய யூனிக் பர்சனாலிட்டிக்கு எது மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரியான பிஸ்னஸ், அந்த மாதிரியான ஜாப்ல வந்து நீங்க இருக்கணும். ஸோ இன்னொருத்தருக்கு ஒர்க் ஆகிற ஒரு விஷயம் நமக்கு ஒர்க் ஆகுமான்றத கம்பேரிசன் மைண்ட் செட் வந்து இல்லாம இருந்துச்சுன்னா உங்களுடைய யூனிக்கான விஷயங்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். மெட்டீரியல் திங்ஸை பொறுத்த வரைக்கும் அது வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்ல பணம் அதிகம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம், இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கலாம். எதா இருந்தாலும் உங்களுக்கு மனசுல சரின்னு பண்ற ஒரு விஷயத்த மட்டும் செய்யுங்க. இன்னொருத்தரை ஃபாலோ பண்ணாதீங்க. அட்வைஸ் கேட்கலாம், வெல்விஷர்ட்ட அட்வைஸ் கேட்கலாம், கைடன்ஸ் கேட்கலாம். பட் வந்து என்ன பண்ணாதீங்க, அவங்க இதை பண்ணி ஜெயிச்சாங்கன்னா அது நமக்கு ஃபிட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநம்பிக்கையோட நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி mokshapatham போர்டு சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்றபடி லைஃப்ல வந்து என்டர்டைன்மெண்டான விஷயங்கள் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுவீங்க ஃபேமிலியோட, அந்த விஷயங்கள்லாம் இருக்கும். ப்ளஸ் வந்து நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு போல்டான பர்சனாலிட்டின்றதுனால ஒரு கம்யூனிகேட் பண்றது இது எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். பட் முன்னாடி இருந்த இயரை விட இப்ப கொஞ்சம் அந்த குழப்பங்கள் வர்றதுனால ஒரு செல்ஃப் டவுட்ஸ் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல் வந்து நல்லா இருக்கும். சொசைட்டில நீங்க பழகுற விதம் இதெல்லாமே வந்து நல்லா தான் உங்களுக்கு இருக்கும். நல்ல நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க ஜென்ரலா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய மதர் வந்து ஒரு சப்போஸ் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்ல இது வரைக்கும் இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வருவாங்க. ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு நீண்ட நாள் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் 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 சால்வ் ஆகும். ரொம்ப நாள் வந்து முடிக்க முடியாம இருக்கிற சில விஷயங்கள்லாம் 2024 வந்து கொஞ்சம் பாசிபிளா வந்து நீங்க முடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, மேஷராசில இருந்து யாராவது குழந்தை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா 2024 வந்து ஒரு பெஸ்டான இயர். உங்களுக்கு வந்து வீட்டுல வந்து ஒரு குழந்தை சத்தம் கேட்கறது, மழலையோடைய விஷயங்கள், மழலையோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்கும் அப்படின்ற மாதிரி mokshapatham போர்டு வந்து காமிக்குது. ஓகேங்களா? ஸோ பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸ்பெஷலி வந்து குழந்தை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான. மேஷராசிக்காரங்க இன்னொரு விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயம் வந்து ஸ்பெஷலி வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா இருக்கட்டும், இல்ல ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன லீகல் இஷ்யூஸ் வர்றது, இந்த மாதிரி ஃபைன் கட்டுறது, இல்லை வந்து ஒரு பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் லீகல் திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல டைம் பார்த்து நீங்க பணம் கொடுக்கறதா கொடுக்கணும். இல்லை ஒரு இடத்துல இருந்து பணம் வாங்க போறீங்கன்னாலும் ஒரு நல்ல டைம்ல பார்த்து இது பண்ணுங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறீங்க அப்படின்னா கூட நல்லா யோசிச்சு வாங்க, டாக்குமெண்ட்ஸ்லாம் நல்லா ரீட் பண்ணுங்க. சின்ன சின்ன லீகல் இஷ்யூஸ், பெரிய அளவு இல்லை, சின்ன சின்ன லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி mokshapatham போர்டு வந்து காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மேரேஜ் லைஃப் வந்து மேரேஜ் லைஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். பார்ட்னர் சப்போர்ட் பண்ணுவாங்க. சில பேர் வீட்டில் வந்து பார்ட்னர் வேலைக்கு போகாம வந்து திடீர்னு பார்ட்னரும் ஏர்ன் பண்ணி அவங்கவுங்களுக்கு வந்து ஃபைனான்சியலாக சப்போர்ட் பண்றதுக்கான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். ரெண்டு பேரும் ஈக்குவலா ஃபேமிலியை பேலன்ஸ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி வந்து காமிக்குது. ப்ளஸ் வந்து பிஸ்னஸ் பண்றவங்க பார்ட்னர்ஸோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணாம தாராளமா இந்த டைம்ல வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எடுக்கலாம். பட் அகெயின் வந்து உங்களுடைய ஒரு செல்ஃப் ஜாதகத்தையும் நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து அதுல ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ்னால லாபம் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து போகலாம். பட் ஜென்ரலா பார்க்கும்பொழுது மேஷராசிகள் ஜென்ரலா பார்க்கும்போது வந்து நீங்க ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் எடுக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமா பிஸ்னஸ் ஒர்க் பண்ணலாம். ஏன்னா இந்த இயர் வந்து உங்களால கொஞ்சம் ஓன் டெசிஷன்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் மென்டலி இம்பேலன்ஸ்டா இருப்பீங்கன்னு சொல்றது இல்லையா? ஸோ அதனால ஒரு வெல் விஷஸ் நீங்க சூஸ் பண்ற பார்ட்னர் வந்து ரொம்ப நம்பிக்கை தரமான ஒரு பார்ட்னரா இருந்தாங்க அப்படின்னா, உங்களுடைய வெல் விஷரா இருந்தாங்க, உங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுக்குற ஒரு பர்சனாலிட்டியை வந்து நீங்க பார்ட்னரா சூஸ் பண்ணும்போது பிஸ்னஸ்ல எல்லாம் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ 2024 பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப், ஃபேமிலி, ஸ்பௌஸ் இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. மேரேஜ்க்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த இயர்ல வந்து மேரேஜ் முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா என்ன விஷயத்த நீங்க கேர்ஃபுல்லா கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வண்டியில போகும்போது, டிராவல் பண்ணும்போது, ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் நீங்க யோசனையில இருப்பீங்க. நிறைய யோசனைகள் 2024ல மைண்ட் வந்து ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால வண்டியில போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மைண்ட்ல நிறைய யோசிச்சுக்கிட்டு போகாம நீங்க கொஞ்சம் கான்சியஸ்னஸோட போகணும். நான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்ற கான்சியஸ்னஸோட போகணும். ரோட்ல நடந்து போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சின்ன சின்ன ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு இந்த மாதிரியான சான்சஸ் இருக்கிறதுனால அது வந்து நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மேஷ ராசிக்கு வந்து 2024ல கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஜாப் ரிலேட்டடா இருக்கலாம், இல்ல வீடு வந்து நீங்க ஷிஃப்ட் பண்றதா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து some kind of a movement வந்து உங்களுக்கு வந்து 2024ல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 2024ல இப்ப எனக்கு லக்கெல்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா லக்கெல்லாம் இருக்கு. பட் நான் சொன்ன மாதிரி நீங்க எதுல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் வேற ஒருத்தருக்கு அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்றத கம்பேர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு அது வந்து மேட்ச் ஆகுமா, உங்களுக்கு எந்த அளவுக்கு அதுல வந்து நாலேஜ் இருக்கு, ஸோ அதுல இன்வெஸ்ட் பண்ணா நம்மளால கெயின் பண்ண முடியுமா, அது ட்ரஸ்டபிளான இதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நாலேஜ்க்கு ஏத்தபடி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணிட்டு தான் நீங்க அதை சூஸ் பண்ணணும். வேற ஒருத்தருக்கு ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்காக நீங்க சூஸ் பண்ணக்கூடாது. அப்படி அனலைஸ் பண்ணி சூஸ் பண்ணீங்கன்னா நல்லபடியா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நல்லபடியா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்க்கும் வந்து சான்சஸ் இருக்கு. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லக் இருக்கு, கெயின் வர்றதுக்கு லக் இருக்குன்ற மாதிரி லாஸ்க்கும் நஷ்டம் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதுதான் எந்த மாதிரி விஷயங்கள்ல நஷ்டம் நடக்கும்னா, நீங்க ஒரு கம்பேர் பண்ணிட்டு நீங்க சூஸ் பண்றீங்க, வேற ஒருத்தருக்கு அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு சூஸ் பண்றீங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல டிசப்பாயின்மெண்ட் சந்திக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. மற்றபடி உங்களுக்கு ஒரு எனஃப் நாலேஜ் அதுல இருக்கு, ஆனா இன்வெஸ்ட் பண்றீங்க, அந்த நாலேஜோட இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அதுல வந்து சக்சஸ்ஃபுல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த விஷயம் மட்டும் நீங்க கவனமா இருந்துக்கணும். ஸோ 2024 பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம நெகட்டிவான விஷயங்களும் சொல்லியிருப்போம், பாசிட்டிவான விஷயங்களும் சொல்லியிருப்போம். ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹாப்பினஸ், எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும், ஃபேமிலி சப்போர்ட் எல்லாமே இருக்கும். பட் அந்த ஒர்க்கு, கேரியர் வைஸ் இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் நீங்க வந்து அந்த முடிவு எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் தடுமாறுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு வெல் விஷரை நீங்க ஃபாலோ பண்றது பெட்டரா இருக்கும். ஸோ இந்த விஷயம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்லதையும் கெட்டதையும் ஈக்குவலா பார்க்க பழகிக்கோங்க 2024ல. ஸோ உங்களுக்கு என்ன வருதோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பாசிட்டிவா வந்து நினைக்க ஆரம்பிங்க. நெகட்டிவிட்டி மைண்டை பிளாக் பண்ணும் ஓவர் திங்க் பண்ணும்போது. ஸோ ஓவர் திங்க் பண்ணாம பாசிட்டிவா வந்து மைண்டை வச்சிருங்க. ஸோ ஹனுமன் வழிபாடு செய்யறது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். டெய்லி வந்து ஒரு ஹனுமன் சாலிசா ஏஞ்சனே வந்து நீங்க சொல்றதோ, இல்ல ஹனுமன் ஸ்லோகம், சுந்தர காண்டம், இந்த மாதிரி விஷயங்களை படிக்கிறது ஒரு மனோபலத்தை வந்து குறிக்கும். அந்த மனசு இம்பேலன்ஸ் ஆகுது இல்லையா, அது இல்லாம ஒரு மனோபலத்தை வந்து குறிக்கும் மேஷராசிக்கு. ஓவரால் இப்ப நான் சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க 2024 மேஷராசி வந்து சக்சஸ்ஃபுல்லா நீங்க கொண்டு போகலாம். நீங்க நினைச்ச மாதிரி வந்து 2024ல. ஸோ இந்த கைடன்ஸ் எந்தெந்த இடத்துல நம்ம வந்து சேலஞ்சஸ்லாம் சொன்னோமோ அந்த சேலஞ்சஸ்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்தோட எடுத்துக்கிட்டீங்கன்னா லைஃப் வந்து நல்லபடியா 2024ல கொண்டு போகலாம். ஓகேங்களா? நன்றி.